ஐந்து அதிசயங்களை உள்ளடக்கிய 1000 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயம் ஒன்று கோயமுத்தூரிலிருந்து மேற்கு திசையில் 6வது கிலோமீட்டர் தொலைவில் பேரூர் எனும் இடத்தில் உள்ளது. நால்வரால் பாடல் பெற்ற இவ்வாலயம் மேலச்சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியபோது அவரது காலில் அணிந்திருந்த சிலம்பு தெறித்து சிதம்பரத்தில் விழுந்ததாக செவிவழிச் செய்தியும் உண்டு. இந்த கோவிலில் 5 அதிசயங்கள் உள்ளன. இரவாத பனை. பல ஆண்டுகளாக இன்றும் பசுமை மாறாமல் இளமையாகவே ஒரு பனை மரம் நின்று கொண்டிருக்கிறது. இந்த மரத்திற்கு இறப்பென்று எப்போதுமே கிடையாதாம். இந்த பனை மரத்தின் பட்டையை இடித்து கசாயம் போட்டு குடித்தால் தீராத வியாதியெல்லாம் தீரும் என்று சொல்கிறார்கள். அடுத்து பிறவாத புளி என்று போற்றப்படும் புளிய மரம் இங்கு இருக்கிறது. இந்த புளிய மரத்தின் கொட்டைகள் மீண்டும் முளைப்பதே இல்லையாம். புளியம்பழத்தின் கொட்டைகளை மீண்டும் முளைக்க வைப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து வந்த விஞ்ஞானிகள் பலரும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்து விட்டார்கள். ஆனால் அவைகள் முளைக்கவே இல்லையாம். புழுக்காத சாணம். கோவில் இருக்கிற பேரூர் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் சாணம் மண்ணில் கிடந்தால் எத்தனை நாட்கள் ஆனாலும் அவற்றிலிருந்து புழுக்கள் உண்டாவதே இல்லையாம். அடுத்து மனித எலும்புகள் கல்லாவது. இங்குள்ளவர்களில் யாரேனும் இறந்துவிட்டால் அந்த உடலை எரித்த பிறகு மிச்சமாகும் எலும்புகளை இந்த ஆத்மா புண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக இங்குள்ள நொய்யல் ஆற்றில் விடுவார்களாம். அப்படி ஆற்றில் விடப்படுகிற எலும்புகள் சிறிது காலத்தில் கற்களாக உருமாறி கண்டெடுக்கப்படுகிறதாம். அடுத்து பேரூரில் மரணமடையும் மனிதன் முதல் அனைத்து ஜீவராசிகளும் இறக்கும் தருவாயில் தனது வலது காதை மேல் நோக்கி வைத்தபடிதான் மரணமடைகின்ற அதிசயமும் இங்கு இன்னமும் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த அதிசயங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற பட்டீஸ்வரர் இங்கு அமைதியாகத்தான் காட்சி தருவார்.
முன்பு இக்கோவில் இருந்த இடம் அரச மரங்கள் நிறைந்த காடாக இருந்ததாம். அப்போது பல பசுமாடுகள் இங்கு வந்து மேய்ந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு மாடு மட்டும் அருகிலுள்ள பாம்பு புற்றின் மீது பாலை சொரியுமாம். இதை பார்த்த ஒருவன் மற்றவர்களிடம் சொல்ல, அவர்கள் அந்த இடத்தை தோண்டும் போது கிடைத்தவர்தான் நமது பட்டீஸ்வரர். கிடைக்கும் போதும் அதிசயத்துடன் கிடைத்தவர் இவர். இவரின் திருமேனியில் தலையில் ஐந்து தலை பாம்பு படமெடுத்த நிலை, மார்பில் பாம்பின் பூணூல், தலையில் அழகழகாய் சடைக்கொத்துகள், சடைகளுக்கு அரணாயிருப்பது போல் கங்கை, அன்னமும் பன்றியுமாய் பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய அடையாளங்கள். இவைகளோடு பட்டீஸ்வரர் தலையில் மாட்டின் கால் குழம்புகள் மூன்றும் கொம்பு முட்டிய தழும்பும் காணப்படுகின்றன. ஒரு முறை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று கோவிலுக்கு திடீரென்று வந்திருக்கிறான் மன்னன் திப்பு சுல்தான். இந்த கோவில் அதிசயங்களை எல்லாம் பார்க்க வந்தவனுக்கு மீண்டும் ஒரு அதிசயத்தை இங்குள்ளோர் சொல்லியிருக்கிறார்கள். இறைவன் குடியிருக்கும் சிவலிங்கம் அடிக்கடி அசையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நம்பாமல் அதன் மீது கை வைத்து பார்த்திருக்கிறான் மன்னன் திப்பு சுல்தான். அப்போது அவன் உடலில் அதிர்வுகள் தோன்றியிருக்கின்றன. நெருப்பின் மீது கைகள் வைப்பது போல் உணர்ந்து துடித்திருக்கிறான். கண்கள் இருண்டு கீழே விழுந்தவன் சிறிது நேரத்திற்கு பின் சுய நினைவு அடைந்த பின் தன் செயலுக்கு வருந்தி கண்ணீர் மல்க கை தொழுது பட்டீஸ்வரரிடம் தன்னை மன்னிக்குமாறு வேண்டியிருக்கிறான். கோவிலுக்கு நிலங்களை மானியமாக தந்திருக்கிறான். இவனைப் போன்றே ஹைதர் அலியும் நிலங்களை மானியங்களாக தந்திருப்பதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. அருள் நிரம்பிய இந்த ஆலயத்தை பஞ்ச பாண்டவர்களும் பரசுராமரும் காமதேனு, வியாக்கியபாதர், பதஞ்சலி, காலவரிஷி, கோமினி, பட்டிமுனி போன்றவர்களும் வணங்கி அருள் பெற்றுள்ளனர்.